நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம kambaramayanamத்துல கம்பர் தன்னையே தாழ்த்திக்கிட்டு தன்னடக்கத்தோட ஒரு அற்புதமான பாட்டை பாடியிருக்கிறத பார்க்க போறோம். இந்த பாட்டு ஒரு காவியம் படைக்கிறதுக்கு முன்னாடி படைப்பாளிக்கு இருக்க வேண்டிய மனநிலையை ரொம்ப அழகா சொல்லுது. பாட்டை கேளுங்க.
வையம் என்னை இகழவும் மாசு எனக்கு எய்தவும் இது இயம்புவது யாது எனின், பொய் இல் கேள்விப் புலமையினோர் புகல் தெய்வ மாக் கவி மாட்சி தெரிக்கவே.
எவ்வளவு எளிமையா ஆனா ஆழமா இருக்கு பாருங்க. கம்பர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகமே என்னை பார்த்து சிரிக்கலாம், இவனுக்கு என்ன தகுதி இருக்கு, ramayanam மாதிரி ஒரு பெரிய காவியத்தை எழுதுற அளவுக்கு இவன் பெரிய ஆளா அப்படின்னு என்னை பத்தி இழிவா பேசலாம். ஏன் என்னோட படைப்புல குறை கண்டுபிடிக்கலாம், இது சரியில்லை அது சரியில்லைன்னு என் மேல பழி போடலாம். அதையெல்லாம் நான் தாங்கிக்க தயாரா இருக்கேன். ஆனா இத்தனையும் மீறி நான் ஏன் இதை பாடணும்னு நினைக்கிறேன்னு கேட்குறீங்களா? அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான். பொய் இல்லாத, அதாவது உண்மையான ஞானம் நிரம்பிய பெரியவங்க, வால்மீகி மாதிரி ரிஷிகள் ஏற்கனவே பாடி வச்ச அந்த தெய்வத்தன்மை பொருந்திய ராமாயணத்தோட பெருமையை, அதோட அழக இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லணும். அவ்வளோதான். பாத்தீங்களா கம்பர் எவ்வளவு அடக்கமா இருக்காரு. நான் பெரிய கவிஞன், நான் இதை சாதிப்பேன் அப்படின்னு கொஞ்சம் கூட தலைக்கணம் இல்லாம அந்த மகான்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நான் அதை மறுபடியும் என்னோட மொழியில இந்த மக்களுக்கு புரியிற மாதிரி சொல்ல போறேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்றாரு. இதுல வையம் என்னை இகழவும் அப்படிங்கிறது இந்த உலகம், குறிப்பா கல்வியில் பெரிய அறிஞர்கள், சான்றோர்கள் என்னை கேலி செய்யலாம் அப்படிங்கிறத குறிக்குது. மாசு எனக்கு எய்தவும்னா அந்த ஏளனத்தால எனக்கு குற்றம், அவப்பெயர் வரலாம். பொய் இல் கேள்வி புலமையினோர் அப்படின்னா யாரு? வால்மீகி, வசிஷ்டர், போதாயனர் மாதிரி பெரிய ரிஷிகள். அவங்க வெறும் புஸ்தக அறிவை மட்டும் வச்சுக்கிட்டு பேசல, உண்மையான ஆத்மார்த்தமான ஞானத்தால, கேள்வி அறிவால இந்த உலகத்தோட இயல்பை புரிஞ்சுக்கிட்டவங்க. அவங்க சொன்னதுதான் தெய்வமாக் கவி. அதாவது கடவுளோட அருளால உருவான ரொம்ப உன்னதமான காவியம். அதோட மாட்சி, அதாவது அதோட பெருமை, அதோட சிறப்பை தெரிக்கவே, புரிய வைக்கிறதுக்கு, வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு தான் நான் இதை எழுதுறேன்னு கம்பர் சொல்றாரு. கம்பரோட இந்த தன்னடக்கம் நம்மளை பிரமிக்க வைக்குது இல்லையா? கல்வியற் பெரியன் kamban அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க? இந்த ஒரு பாட்டிலேயே அவரோட பணிவையும் அவரோட நோக்கத்தையும் அவரோட கவித்துவத்தையும் நாம உணர்ந்துக்க முடியுது. இது வெறும் வார்த்தைகள் இல்ல நண்பர்களே, ஒரு மகாகவியோட இதயம் பேசுற மொழி. அந்த இதயத்தோட துடிப்பை நாம இந்த பாட்டுல கேட்க முடியுது.